பாசிட்டிவாக இருங்க அன்பர்களே. நேர்மறை சிந்தனைகளை உங்களுக்காக நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். உங்களுக்காக வேறு ஒருவர் உருவாக்க மாட்டார்கள். எனக்காக அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்கன்னு தேடிக்கொண்டே இருக்காதீங்க. சில நேரத்தில் வரலாம், சில நேரம் வராமல் போகலாம். சில நேரம் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கலாம், சில நேரம் உங்களுக்கு துணையாய் மனிதர்கள் இல்லாமல் போகலாம். நீங்கள் தான் உங்களுக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இந்த ஆராதனை, அதுக்கு தான் திருப்பலி, அதற்கு தான் இந்த ஜெபமாலை. அம்மா வந்து உங்களோட ஜெபிக்கிறாங்க, புனிதர்கள் ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் உனக்காக இருக்கிறார். நீ உனக்காக யோசிக்கணும், நீ உனக்காக சிந்திக்கணும். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். பார்வையற்ற மனிதர் இயேசு போறார்னு தெரிஞ்ச உடனே, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், என் மேல் இரக்கம் வையும் என்று கத்துகிறார். நற்செய்தியில அதை கேட்ட உடனே உடன் இருந்தவர்கள் என்ன சொல்றாங்க? இயேசு கூட போறவங்க என்ன சொல்றாங்க? அமைதியா இரு, கத்தாதே அப்படின்றாங்க. அந்த மனுஷனுக்கு பாருங்க, பாசிட்டிவிட்டி வெளியில இருந்தே வரல. அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ அமைதியா இரு. ஆனால் நற்செய்தி சொல்லுகிறது, லூக்கா நற்செய்தி 18:35-43 இதுதான் இன்னைக்கு மெசேஜ் பாருங்க. அவர் இன்னும் உரக்க கத்தினார். அவர் இன்னும் சத்தமா கத்துறாரு, தாவீதின் மகனே என் மேல் இரக்கம் வையுங்க, எனக்கு சுகத்தை கொடுங்க. எங்கிருந்து வந்தது இந்த சிந்தனை? வெளியில் இருப்பவர்கள் என்ன சொன்னாங்க? ஏ அமைதியா இரு. ஆனால் இவர் அதே லெவல்ல இல்ல, இன்னும் அதிகமா கத்தினார். நண்பர்களே, வெளியில மனிதர்களை தேடாத, உனக்குள்ள இருக்கிற இறைவனை பார்.